ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் வட்டியில்லா பயிர்க்கடன் மூணு லட்சம் ரூபாய் பெறுவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு கடன் சங்கங்கள் வழியாக விவசாயிகளுக்கும் ஆடு மாடு கோழி போன்றவை வளர்ப்பவர்களுக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் பார்த்திங்கன்னா குறைந்த வட்டியில் கடன்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் நீங்கள் விவசாய பணிகள் என்ன மேற்கொள்கிறீங்களோ அல்லது பயிர் சாகுபடி பண்ணுறக்கோ அதை வச்சு நீங்கள் பயிர்க்கடனை வாங்கிக்க முடியும். இதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நீங்கள் கூட்டுறவு வங்கியில் போய் அப்ளை பண்ணி தான் வாங்க முடியும். ஆனால் இப்போது ஆன்லைன்லயே அப்ளை பண்ணி வாங்கிக்கொள்ள முடியும். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் எங்கேயும் போகாமல் இ சேவை மையங்கள்லேயே அப்ளை பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு விண்ணப்பித்த அன்றே இந்த கடனை வாங்கிக் கொள்ள முடியும். முன்பு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் தற்போது மூணு லட்சமாக உயர்த்தியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு டாக்குமெண்ட் மெயினாக வந்து உங்களோட பட்டா சிட்டா இதுதான் மெயின் டாக்குமெண்ட். அதோடு சேர்த்து சில அடிஷ்னல் டாக்குமெண்ட் ஆதார் கார்டு, உங்களோட என்ன பயிர் பண்ணுறீங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் மட்டும் இருந்தால் போதும். இதை வைத்தே வாங்கிக்கொள்ள முடியும்.